ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. கணபதி சோதரனே ஒடிவா முருகா, கணபதி சோதரனே முடிவா முருகா. கண்கண்ட தெய்வமே நீ அடிவா முருகா, கண்கண்ட தெய்வமே நீ அடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. ஆறுமுக வேலனாக ஒடிவா முருகா, எருமையிலேறி நீ அடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. தெய்வான வள்ளியோடு ஒடிவா முருகா, தெய்வான வள்ளியோடு ஒடிவா முருகா. செந்தில் வடிவேலனாக அடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. ஆறுமுக கோசத்தோடு ஒடிவா முருகா. அரோகரா அரோகரா அடிவா முருகா, ஆறுமுக கோசத்தோடு ஒடிவா முருகா. அரோகரா அரோகரா அடிவா முருகா. தை மாதம் பிறந்திடவே ஒடிவா முருகா, தை மாதம் பிறந்திடவே ஒடிவா முருகா. தரணியில் கொண்டாட்டமாம் அடிவா முருகா. மலை மேலே தேரோட்டமாம் ஒடிவா முருகா, மலைக்கு கீழே பக்தராட்டம் ஆடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. பாலோடு பஞ்சாமிர்தம் ஒடிவா முருகா, பாலோடு பஞ்சாமிர்தம் ஒடிவா முருகா. பழனி மலையாண்டியாக அடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. தைப்பூச திருநாளில் ஒடிவா முருகா, பஞ்சம் தீர காவடியாய் ஆடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. அடிவாரம் சுத்தி வந்தோம் ஒடிவா முருகா, ஆண்டி உன்னை காண வந்தோம் அடிவா முருகா. அடிவாரம் சுத்தி வந்தோம் ஒடிவா முருகா, ஆண்டி உன்னை காண வந்தோம் அடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா.
அடிவாரம் சுற்றி வந்தோம் ஒடிவா முருகா, ஆண்டி உன்னை காண வந்தோம் ஆடிவா முருகா. அருளை எல்லாம் தருபவனே ஒடிவா முருகா, அருளை எல்லாம் தருபவனே ஒடிவா முருகா. அன்னை சக்தி பாலகனே ஆடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா. ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா.